சொல்லியிருக்குது. மரணத்தை மட்டும் வெல்ல முடியாது, ஆனால் எல்லா வியாதியையும் மாற்றக்கூடிய ஒரு சக்தி கருஞ்சீரகத்துக்கு இருக்காமனு சொல்லப்பட்டது. அதே போல் அதை வெல்ல முடியாது யாராலையும், மற்ற எல்லா வியாதியையும் மாற்ற முடியும். ஆகவே பணம் சேர்ப்பது முட்டாள்தனம். நம்மளுடைய தேவைக்கு அளவாக பணத்தை வச்சுக்கொண்டு மீதி பணத்தை அனுபவிக்க பழக வேண்டும். இது ஒரு முறை தான் பிறப்போம். திரும்ப பிறந்து வந்து பேங்கில் ஏடிஎம் கார்டை போட்டு காசு எடுக்க முடியாது. சப்போஸ் பிறந்தாலும் தெரியாது, மறுபிறப்பு ரகசியங்கள் தெரியாது. ஆகவே இருக்கிற பொழுது அந்த நமக்கு டிக்கெட்டுங்கிறது கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, விசாலாம் கொடுத்தாச்சு, கூப்பிடுறது மட்டும்தான் பாக்கி. அதனால் இருக்கும் பொழுது தான தர்மங்கள், புண்ணியங்கள், மகிழ்ச்சிகள், மற்றவனை கஷ்டப்படுத்தாமல் வாழ பழகிறது ரொம்ப முக்கியம். அதோட மனசை கஷ்டப்படுத்தாமல் வாழ பழகிறது ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டையும் பண்ணீங்கன்னா உங்களுடைய ஆத்மாக்கெல்லாம் பாவம் கிடைக்கும். அது நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. விட்டறிந்தகள் வேறெங்கும் செல்வதில்லை, உன்னை நோக்கித்தான் திரும்பி வரும். இது பகவத்கீதையில் சொன்ன விஷயம், உண்மையான விஷயம் அது. அதனால் நீங்கள் என்ன செஞ்சாலும் திருப்பி உங்கள்கிட்ட வரும். உங்களை யாராவது ஏசினா, திட்டினா, துன்பப்படுத்தினாலாம் கவலைப்படாதீங்க. கடவுள்கிட்ட சொல்லிட்டு பேசாமல் இருந்தீங்கன்னு வைங்களேன், அது அவனையே போய் சாருமா அப்படி தான் கிருஷ்ணன் சொல்லிட்டு இருக்காரு. அது அவனே போய் சாரு, நம்ம ஒன்றும் டென்ஷன் ஆக தேவையில்லை. ஒரு 5 நாள் 10 நாள் கழிச்சு அடி விழும், அவ்வளோதான். நாங்கள் அடித்தா வலியும் துன்பமும், கடவுள்கிட்ட சொல்லி கடவுள் அடித்தான்னா விட்னஸே இருக்காது, மொத்தமாக சுவாகா முடிஞ்சு போச்சு. அதனால் பொறுமையாக பகவான்கிட்ட சொல்லுங்கோ. இந்த இருக்கிற வாழுங்காலத்தில் நிறைய நன்மைகளை செய்து தான தர்மங்களை பண்ணி முடிந்த வரைக்கும் உங்களுடைய தொண்டுகளை செய்து அதன் மூலமாக உங்களுக்கான புண்ணியங்களை உங்களுடைய பேங்கில் டிபாசிட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அது ஒன்று தான் எங்களோட கூட வரக்கூடிய ஒரே ஒரு விஷயம், புண்ணியம் மட்டுமே. மற்ற எதுவும் வராது. பிறக்கும் பொழுது அம்மனம், போகும் பொழுதும் அம்மனம் தான். உடுப்பெல்லாம் போட்டு தான் விடுவானுங்க, கொளுத்தும் போது உருவிடுவாங்க, அங்கேயும் அதுவும் இருக்காது. அதனால் இந்த ரெண்டு இடப்பட்டதுக்குள்ளேயும் நாங்கள் வந்தோமா போனோமான்னு இருக்கக்கூடாது, என்ன பண்ணினோம்னு இருக்கணும். அதுதான் உண்மையான விஷயம். வந்த பிறந்தமா போனோமான்னு இருக்கக்கூடாது. இடையில என்ன செஞ்சாங்கன்றதுக்கான ரெக்கார்ட் முக்கியம். ஏதாவது ஒன்று பண்ணி வச்சுட்டு போங்க, அது நீங்கள் சொல்லாட்டிலும் நாளைக்கு ஏதோ ஒன்று சொல்லும் அதை. ஆகவே உங்களால் முடிந்த தொண்டுகள், தர்மங்கள், உதவி எல்லாத்தையும் சேர்த்து நினைத்து இறைவனுக்கு கொடுக்கும் பொழுது அவர் எங்கள்கிட்ட எதுவும் கேட்கறதில்லை. நம்மளாக கொடுத்தவன்டா அவர் அதிகமாக கொடுப்பார், அவ்வளோதான். கடவுள் கேட்டதாக வரலாறு கிடையாது. கேட்க ஆரம்பிச்சா எங்களால் கொடுக்க முடியாது. அதனால தான் அவர் அப்படி கேட்காமல் இருக்கிறார். இப்போ உதாரணத்துக்கு வர்ற ஒருத்தர்கிட்ட ஒரு சாப்பாடு கேட்டாலும் ஒருத்தரும் கோயிலுக்கு வர மாட்டீங்க. அதனால் அது கேட்க மாட்டார், நம்மளால் கொடுக்க முடியாது. அதனால் நம்மளால் முடிந்தவற்றை இறைவனுக்காக அர்ப்பணம் பண்ணும் பொழுது அவர் உங்களுக்கான தன்மைகளை அதிகமாக தருவார். எனவே முடிந்த வரைக்கும் இறைவனுக்கு அர்ப்பணம் பண்ண வேண்டிய பொருள் உதவி, பண உதவி எல்லாம் செய்து மொய் வைத்து உங்களுக்கு என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கிறதோ அது எல்லாத்தையும் கண்டிப்பாக நன்றாக நினைவுபடுத்தி பிரார்த்தனை செய்து முடிஞ்ச வரைக்கும் வரிசைக்கு வந்து அந்த ஊஞ்சல் பாட்டு போய் கொண்டிருக்கும் பொழுது 2 முறை ஊஞ்சல் ஆட்டிட்டு போங்க.
கரைச்சல் படுத்தாமல், சத்தம் போடாமல், கையோபியான் இல்லாமல் இப்படி ஒரு பக்குவமாக வந்தீங்கன்னா அது நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்படி கச கசன்னு வர நான் அப்புறம் ஏதாவது சொல்ல, அது ஐயா ஏதாவது சொல்லிட்டார், அது ஒன்று போய் சொல் பெருசாகிடும் அப்புறம். அதனால் நீங்களாக வந்தீங்கன்னா கரைச்சல் இருக்காது. ஆக பத்திரமா வந்து உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாம் தரும் கடவுள் முருகன் தான். அதுக்கு நிறைய ஆதாரங்கள் இருக்குது, சொல்ல முடியாத, சொல்ல ஏற்றுக்கொள்ளவும் மாட்டானுங்க. சகலதும் தரக்கூடியது ஒரே ஒரு ஆள் முருகப்பெருமான் மட்டுமே தான். அதனால் நீங்கள் எல்லோரும் வந்து என்னென்ன வேணுமோ கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். மகிழ்ச்சிகரமாக அமைதியாக எழும்பி வந்து வரிசைக்கு வந்து ஊஞ்சல் ஆட்டிட்டு அப்படியே மொய்ப்பழத்தை போட்டு கும்பிட்டு போய் கொண்டிருக்கும். நம பார்வதி பதகே.